Tamil Traditional Cooking சேனலில் இன்றைக்கி எங்கள் ஊரில் சந்தை நடக்கும் ஞாயிற்றுக்கிழமை. சந்தையில் நாங்கள் என்னென்ன வாங்கணும்னு பார்க்கலாம். கடலக்காய் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பெரிய கடலக்காய், நாலு கா விதை இருக்கிற கடலக்காய் இருந்துச்சு. அப்புறம் வாழைக்காய், வாழைப்பழம், அப்புறம் சீமாறு. பாக்கில் பாருங்கள் எவ்வளோ விதம் பாக்கு இருக்குதுன்னு. புகையில, அப்புறமேட்டுக்கா வெத்தலை,
அந்த ஐட்டம்ஸ் தான் பார்க்கலாம்.
புதினா ரெண்டு கட்டு, அது கூடவே முருங்கை தழை வந்து பூவோடு வாங்கியிருந்தேன். அப்படியே பொரி, கார்னு, ஆரஞ்சு, ஆப்பிள், அப்புறம் சப்போட்டா, அது கூடவே வே இது பூண்டு, ஜாக் ஃப்ரூட்டு, கேக்கு, உடச்ச கடலை, சிப்ஸு, அப்புறம் முறுக்கு, காலிஃப்ளவரு, வெள்ளை வெங்காயம், அப்புறமேட்டுக்கா பச்சை கடலக்காய், சிகப்பு வெங்காயம், அது கூடவே பாவக்காய், தேங்காய், வெந்தயக்கீரை வாங்கியிருந்தேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.